சிரஞ்சீவி கார்ஸ் பல்லடம்னு சொல்லி போட்டு இப்போ புதுசாக வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிற கார்ஸு. உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். 2014 மாடலு ஃபிகோ இன்னைக்கு பார்க்குறோம். ஒரு 1,60,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க மக்களே. மிக குறைஞ்ச விலையில் ஒரு 1,47,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் வண்டியை. ஒரு 79,000 ரூபாய்க்கு கொடுக்குற, யாருமே கொடுக்க முடியாத விலையில் எடுத்துகிட்டு போங்க மக்களே. ஒரு 1,78,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்ல வண்டி, எடுத்துகிட்டு போங்க. மாருதி சுசுகி ஆல்டோ 800 இன்றைக்கி பார்க்குறோம். 2014 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு 2,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் மக்களே. ஒரு 1,77,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். மகேந்திரா ஸ்கார்பியோ 2006 மாடலு, ஒரு 1,83,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள், இது வந்து பார்ட்டி கஸ்டமர் வெஹிக்கிள். அவங்க பார்ட்டி 5 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 4,80,000 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறோம் மாருதி சுசுக்கியில் TN 59 வண்டி 2010, ஒரு 2,47,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆட்டோவில் நானா 2010 மாடலுங்க, ஒரு 44,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. பாருங்கள், ஒரே ஓனர் வண்டிங்க, 44,000 ரூபாய்க்கு. வணக்கம் மக்களே, திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து ஜெயச்சந்திரன் பேசுகிறேன். 20 ஆண்டு காலமாக நான் எல்லா டீலர்களுக்குமே டீலர் ரேட்டுக்கு காருங்க கொடுத்துட்ருந்தேன், எடுத்து கொடுத்துட்ருந்தேன். இப்போது அதே டீலர் ரேட்டுக்கு நம்ம பொதுமக்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு ஆர்வமாக இப்போ புதுசாக சிரஞ்சீவி கார்ஸ் பல்லடம்னு சொல்லி போட்டு இப்போ புதுசாக வந்து நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிற கார்ஸு. உங்களுடைய ஆதரவும் அணுகுமுறையும் எப்பவுமே எங்களுக்கு வேணும். உங்களுக்கு மேலும் மேலும் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் வண்டி கொடுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக நாங்கள் செயல்பட்டுருக்கிறோம். இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, உங்களுடைய ஆதரவு எனக்கு எப்பவும் வேணும். நம்ம சிரஞ்சீவி கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து சரியாக 2 கிலோமீட்டர் திருப்பூர் ரோட்டில் ராயர்பாளையம் கரையாம்புதூர் உள்ளே வந்தீங்கன்னாக்கா சக்தி நகர் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி திருப்பூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் சரியாக 9வது கிலோமீட்டரில் கரையாம்புதூர் சக்தி நகரில் அமைஞ்சிருக்குதுங்க. வணக்கம் மக்களே, பல்லடம் சிரஞ்சீவி கார்ஸிலிருந்து உங்கள் ஜெயச்சந்திரன் பேசுகிறேன். 2014 மாடலு ஃபிகோ இன்றைக்கி பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 4 டயரு 40% கண்டிஷனில் இருக்குது. பாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தெளிவான பாடி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. உங்களுக்கு டயர் பாருங்கள், எல்லாம் நல்லா இருக்குது. இன்டீரியரு, டேஷ்போர்டு எல்லாமே நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 1.5 மாதத்துக்கு இருக்குது. இன்னையிலிருந்து 1.5 மாதம் லைவில் இருக்குது.
பாடி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே இன்றைக்கி 2.25 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி போகுது. இன்றைக்கி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1,60,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க மக்களே. அடுத்தது நம்ம சிரஞ்சீவி கார்ஸில் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ரீமியமான வெஹிக்கிள் ஸ்கோடா ஆக்டேவியா பார்க்குறோம் நம்ம. 2006 மாடலு, எஃப்சி இன்னும் 2 வருஷத்துக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. பாடி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத நல்லா இருக்குது. ஒரு ப்ரீமியமான வெஹிக்கிள். டயர்னாலும் 40-50% இருக்குது. ஏசி, லெதர் சீட்டு எல்லாமே வந்துடும். வண்டியில் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டி கலையாமல் உங்களுக்கு நீட்டாக இருக்குது. பாருங்கள், இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே இன்றைக்கி 2 லட்ச ரூபா, 2.25 லட்ச ரூபா வரைக்கும் இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டுருக்கு. ஒரு லக்ஸுரியான வெஹிக்கிள் பாருங்கள். ஒரு ஃபேமிலிக்கு 22 கிலோமீட்டர், 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வண்டி பாருங்கள் மக்களே. இதுக்கு வந்து நம்ம சிரஞ்சீவி கார்ஸுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மிக குறைஞ்ச விலையில் ஒரு 1,47,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் வண்டியை. வணக்கம் மக்களே, நம்ம சிரஞ்சீவி கார்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இண்டிகா V2 2012 model, 3 owner. வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் இன்ஜின், TDI engine, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. பியூர் ஓன் போர்டு, டி சரண்டரோ ஏதோ எல்லாம் கிடையாது. பாருங்கள், இது வந்து கொஞ்சம் டச்சப் வேலை மட்டும் இருக்கும், அது மட்டும் நம்ம செஞ்சுக்கணும். இதுவும் அப்படித்தான் உங்களுக்கு நல்ல வண்டி, பாடி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. பாருங்கள், பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சுத்தமாக இருக்குது. மேலே டாப் மட்டும் நம்ம பெயிண்ட் அடிக்க வேண்டியது வருங்க மக்களே. இதுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தான் அப்படித்தான் இன்றைக்கி 1.25 லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே. ஒரு 79,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன், யாருமே கொடுக்க முடியாத விலையில் எடுத்துகிட்டு போங்க மக்களே. வணக்கம், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சிரஞ்சீவி கார்ஸில் ஹுண்டாய் i10. உங்களுக்கு இது தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2009 7வது மாதம். இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னாக்கா எஃப்சி வந்து ரெனியூவல் பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸு இன்னும் ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கரண்ட்டில் இருக்குது இன்சூரன்ஸு. வண்டி good interior, leather seat, dashboard எல்லாமே நல்லாயிருக்கும்.
கேஸுக்கு மட்டும் கேஸ் பிடிக்க வேண்டியது வரும். வண்டி பாருங்கள். ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது வண்டியில். 4 டயரு ஒரு 80% வரும். வண்டி நல்லா இருக்குது, குட் இன்டீரியர் அண்டு வெஹிக்கிள். இது வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி 2,20,000 ரூபா, 2 லட்சம் ரூபா முதல் கொண்டு இன்றைக்கி போயிட்டுருக்குது. இன்றைக்கி நம்ம சிரஞ்சீவி கார்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸு ஒரு 1,78,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்ல வண்டி, எடுத்துகிட்டு போங்க. வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு சிரஞ்சீவி கார்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுகி ஆல்டோ 800 இன்றைக்கி பார்க்குறோம். 2014 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, ஒரிஜினல் கம்பெனிலேருந்து வந்த சீட்டு, எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாதது. பார்த்தீங்கன்னாக்கா டயர் வந்து 4 டயருமே ஒரு 80% இருக்கும். 4 டயருமே. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்போ எதுவுமே கிடையாது. அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் பாருங்கள், TN 85 2485. வண்டி நல்ல ஃபேன்சி நம்பர் தான். LXI variant, ஏசிக்கு கேஸ் பிடிக்கணும், அவ்வளோதான் மக்களே. வண்டி நல்லா இருக்கும். இதுக்கு வந்து இது வந்து மார்க்கெட்டில் இன்றைக்கி 2,000 ரூபா, 2,30,000, 2.40 வரைக்கும் போயிட்டுருக்குது. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் மக்களே, மிக குறைஞ்ச விலையில். நன்றி. வணக்கம் மக்களே, இன்றைக்கி பல்லடம் சிரஞ்சீவி கார்ஸில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டொயாட்டா குவாலிஸு 2001 கடைசி 2002 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி அப்படி தான் எஃப்சி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 2.5 வருஷம் லைவில் இருக்குது வண்டி. Green colour, dashboard, interior, AC, power steering, power window and roof AC எல்லாமே வந்துடும். இன்றைக்கி 20 வருஷம் ஆகி இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி குவாலிஸ்ன்னு இருக்குதுனாக்கா அதுக்கு ஒரே காரணம் அதனுடைய நேம், அந்த இன்ஜின் தான். ஆமாம் மக்களே, இன்றைக்கி குவாலிஸ் போல் ஒரு வண்டி கிடையாது. இன்றைக்கி ஒரு 7 பேர் ஒரு ஃபேமிலியில் சேஃப்டியாக போகணும்னாக்கா இந்த வண்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ரீப்ளேஸ்மெண்ட்டோ எது கிடையாது. கொஞ்சம் சில்லற வேலைகள் இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துக்கணும். இன்சூரன்ஸ் இதுக்கு வந்து லைவ் கிடையாது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான்.
இன்றைக்கி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே இன்றைக்கி நல்ல ஹை குவாலிட்டியான இருக்கக்கூடிய வண்டி இன்றைக்கி 4 லட்ச ரூபா. இன்றைக்கி அதுக்கு ஒரு விலையே கிடையாது இன்றைக்கி குவாலிஸ்க்கு. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1,77,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள். நன்றி மக்களே. வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பல்லடம் சிரஞ்சீவி கார்ஸில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா ஸ்கார்பியோ பார்க்குறோம். மகேந்திரா ஸ்கார்பியோ 2006 மாடலு. இன்னும் 2.5 வருஷத்துக்கு பேப்பர் கரண்டில் இருக்குது. 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது. ஒரு மேலே மட்டும் டாப் மட்டும் கொஞ்சம் பெயிண்ட்டு கொஞ்சம் பேடான மாதிரி இருக்குது. நாங்கள் எப்பவும் உள்ளதை உள்ளதபடி சொல்லிடுவோம். மறுக்கா சொல்கிறது ஒன்று, அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களை நம்பித்தான் இவ்வளோ தூரம் வரீங்க. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒன்று இருக்கிற மாதிரி இல்லை. ஃப்ரண்ட்டு கிளாஸ் கிராக்கு. இது அப்படித்தான் டீலிங் ப்ரைஸ் தான் இது. இன்றைக்கி வண்டி பாருங்க, ஒரு அழகான ஃபேமிலி ஜம்முன்னு ஒரு பக்கம் போகிறதுனாக்கா சேஃப்டியாக போய்க்கலாம் வந்துக்கலாம். வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் இன்றைக்கி 2.25 லட்சம் 3 லட்சம் ரூபா வரைக்கும் இன்றைக்கி 2006 கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம வந்து இன்ஜின் 100% இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இன்ஜின் 100% இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இன்றைக்கி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1,83,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள். நன்றி மக்களே. சிரஞ்சீவி கார்ஸில் அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி சுசுக்கி ஈகோ நம்ம பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏசி வரக்கூடிய டைப்பு. நம்ம லோக்கல் நம்பரில் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட்டு, ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிபாடு எதுவுமே கிடையாது. வண்டி நீட்டாக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டீரியரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டு, நல்லா வெல் மெயின்டெனன்ஸு. லோ கிலோமீட்ரு, ஒரு 63,000 கிலோமீட்ரு இந்த வண்டி. இன்னார் வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. சீட்டு இன்டீரியரு 7 சீட்ரு பாருங்கள். இது வந்து அப்படித்தான் இன்றைக்கி மார்க்கெட்டுக்குள்ளே இன்றைக்கி 5.25 ரூபா 5 ரூபா எல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இது வந்து பார்ட்டி கஸ்டமர் வெஹிக்கிள். அவங்க பார்ட்டி 5 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 4,80,000 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். நன்றி மக்களே. அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்விஃப்ட் டிசைர் பார்க்குறோம். மாருதி சுசுக்கியில் TN 59 வண்டி, 2010, 5 வருஷம் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸு 1 வருஷம் கரண்ட்டு. இன்டீரியர் பாருங்கள், எல்லாம் நல்லாயிருக்கு. லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ரீப்ளேஸ்மெண்ட்டோ பெயிண்ட் டச்சப்போ எதுவுமே இருக்காது. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. 3 ஓனரு ஆன்லைனில்.
டயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலுமே ஒரு 80% கண்டிஷன் இருக்குது. வண்டி ஸ்மோக்கோ ரீகம்பரசரோ எதுவுமே கிடையாது. வண்டி ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இதுக்கு நம்ம வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2,47,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாருங்கள், இன்னும் கிட்ட வாங்க மக்களே, என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். நன்றி. அடுத்தது நம்ம பார்க்க போகிற வண்டி எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாட்டோவில் நானா 2010 மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நெருங்கிடுது. இன்னும் ஒரே ஓனர் தான், இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு லோ பட்ஜெட்டில் 25 கிலோமீட்டரு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வண்டி. கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி பறவாக பறக்குது. வண்டி நானோ கொண்டு வந்தாக்கா விற்று போயிடுது. இப்போ மறுபடியும் நானோ தான் கேட்டாங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி 70 ரூபா 80 ரூபா போயிட்டுருக்குதுங்க. ஒரு 44,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க பாருங்கள். இந்த வண்டி ஒரே ஓனர் வண்டிங்க. 44,000 ரூபாய்க்கு குறைஞ்ச விலையை தான் நம்மளுடைய கான்செப்டே. நன்றி மக்களே.